இருக்கிறது டென்ஷனா இருக்குமே. அதனால பிள்ளைய கொஞ்சம் சாந்தமாக்கி அவனுக்கு இடைஞ்சல் கொடுக்கறனுடைய அறிவை திருத்தி நம்ம ஐயா கருப்பசாமி அவனை நிம்மதியா வேலைக்கு போக சொல்லணும்னு நீ கேக்குறீங்க. கால் விட்டுவாங்க. அப்படியா? சரி. யாரு உன் பையனை விரட்டுறானோ அந்த ஆபீசர் அவனுடைய டார்கெட்டை முடிக்கவில்லை இன்னும். சரி. அதனால அவனை சுபீரியர் ஆபீசர் அவனை போட்டு வாட்டுகிறார். அவன் கோபத்தை வேற யார்கிட்ட தள்ள, உன் பையன் கிட்ட தள்ளுதான். ஆனா இப்போ உன் பையனை யாரு வாட்டுகிறானோ அவன் வேலையை விட்டு வேற இடத்துக்கு போக போறான். யாவர்க்கும் பொதுவில் தெய்வம் அன்றோ. உன் வீட்டுக்காரங்கம்மா இந்த கம்பிகள் நுழைய முடியாம இருப்பானே, எங்க நிக்கா? டேய் குண்டா வாடாங்க,
சுரேந்தர்
வர சொல்லு.
இல்ல மாட்டிக்கிட்டாங்க.
அவன் தான் இன்னொரு ஆள்கிட்டையும் மாட்டிக்கிட்டானே, இங்கேயும் மாட்டிக்கிட்டான் அங்கேயும் மாட்டிக்கிட்டான் உன் மகன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
நான் உங்களுக்கு வந்து வேணுமா சாமி?
சம்மந்தப்படாதவன் வரக்கூடாது. வரிசையில் வந்து நின்று சந்தோஷம் நிக்கலாம். உங்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. யாராவது சரக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? இவ்வளவு ஆசையோட வந்திருக்கலாம், வாங்கிட்டு வந்தியா?
வா தள்ளிக்கிற சொல்லிட்டேன்.
வாரவங்களுக்கு வழி விடுங்கண்ணே, வழி விடுங்கண்ணே, வழி விட்டுருங்க. ஒரே லைனா நின்னுங்க.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
விட மாட்டாங்க தள்ள தள்ளி.
ஏம்மா அது இருக்கத்தான் செய்யும். அதனால நம்ம பொறுத்து தான் வாழணும்.
வாரவங்களுக்கு வழி விடுங்க, முதல்ல ஒரே லைனா நின்னுங்க.
நான் உங்களுக்கு லேட் ஆகுங்க சாமி.
ஒரு சைடுல அப்படி கரெக்டா நின்னுங்க.
பாப்பா எரிச்சப்படாம வந்து உட்காருடா. சாமியை கும்பிட்டு வா முதல்ல. கால் வந்து கும்பிட்டு வா.
சாமி கும்பிட்டாங்க, நீங்களும் போங்க. பக்கத்துல போய் வாங்கிக்கிறேன்.
வந்து உட்காரலாம் வா. அவனை விட்டு அவன் விளையாண்டுட்டு இருக்கட்டும், நீ வா உட்கார். நீங்க அவனை கவனிக்காதங்க, என்னைய மட்டும் கவனிங்க. அவன் தானா அங்க வந்து உட்காருவான்.
ஆ சரி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கிரகங்கள் சனி பகவான்கிட்ட பேசும் பொழுது பிறந்திருக்க இந்த உரையாடுகிற இந்த பையனுடைய நிலைமையில இன்னும் 1.25 ஆண்டுகளுக்கு தகப்பன் சம்பளத்தை எதிர்பார்க்காமலும் அடுத்தவங்களுக்கு கட்டுப்பட்டும் மனவேதனைக்குரிய நிகழ்வாக இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்க்கணுங்கிற விதி இருக்கு. ஆனா இப்போ இந்த குருவோரையில என்னைய பார்த்த ஒரு காரணத்தினால புரட்டாசி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். நீ அந்த பிசினஸ ஓங்காரமா ஓட்டித்தாரேன்.
சரி சார்.
அதை நீ வேலை பார்க்கிற ஆளுக்கு நீ தெரியப்படுத்தக்கூடாது முன்ன கூட்டி, அதை நீ மறைமுகமா வச்சுக்கா.
சரி சார்.
ஆனா புரட்டாசி 20க்கு மேல அதை நடத்தி வெற்றியாக்கி தரேன்.
சரி சார்.
அதுக்கு இடையில உங்க இடத்த யார் ஒருவரால இடையூறுபடுகிறதோ அவனை மடக்கி உங்களுக்கு சமரசமாக்கி உங்களுக்கு விடுதலை ஆக்கி தந்தா போதும்ல.
சரி சார்.
எல்லாரும் ஒண்ணு போல கால் வந்துட்டாங்க. மானே வாங்க, வருக, வாடா
சாமி மாசி 11 விசேஷம் வச்சிருக்கேன். காது பேரனு காது குத்து.
வாங்க. நீ வேலை பார்க்குற ஆள்கிட்ட எதையும் தெரியப்படுத்தாம காப்பாத்திக்கிறேன், பிசினஸ் நடத்தி தரேன். இந்த மாதம் உனக்கு பணம் வந்து கிடைக்கும். இந்தாப்பா செய்துக்கோ, சந்தோஷமாரு. இந்தாடா உனக்கு காது ஊத்திடுவோம் நல்ல. இந்தா ஃபங்க்ஷன் வெற்றிகரமா நடக்கும், செல்வமா நடக்கும்பா. இடத்த செம்மையாக்கி தரேன், மகிழ்ச்சியா இருக்கும்.
சரி சார்.
சாப்பிட்டு போங்க, அறகுறையா போக கூடாது.
சரி சார்.
உட்காருங்க. என்னுடைய குடும்பத்துல பிரிவு இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னடா பிரிவு?
மனைவி
நான் ஒரு பாட்டு படிச்சேன், எதுவும் பாத்தியா? மானே மரகதமே மஞ்சளே குங்குமமே தேனே திரவியமே தெவிட்டாத தெள்ளமுதே உன்னை யார் என்று அழைப்பேன், யாரிடத்தில் துணை கொள்வேன், காதலித்த மனைவி கைவிட்டு போனானே போனானே. அப்படிதானே? வர வைக்கணுமா வேண்டாமா?
அவங்க அந்த பிள்ளைதான்
கண்டிப்பா வேணுமோ? அவ ஒன்னே வேண்டாமுங்கிறானே, இடிச்சவாயா? அவ உனக்கு எதுக்குன? ஏன்னா ஒரு பொம்பளை என்னைக்கு ஒரு ஆம்பளைய வேண்டாம்ட்டாலும் அவளை தூர தள்ளிட்டு போவோம் தான் ஆம்பளை. நீ எதுக்கு அவ வேணுங்க?
பையன் பிறந்து
உன் பிள்ளைக்காக. இந்த ஒரு மைனஸ் வச்சுதான் பொம்பளை எல்லாம் ஆட்டுதாடுவேன். கால் விட்டுவா. யாரும் என்னைய தப்பா நினைச்சிடாதீங்க, யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. காலில் விட்டு வாடா.
ஐயா எப்படியோ கேட்டு செய்யுங்க.
கொண்டு வந்து சேர்த்தா போதுமா?
சரி
கண்ணை மூடு, உன் உள்ள கதவு திறக்கல, பக்கத்துல வா.
ஒரு கேஸ் எனக்கு இதுக்குள்ள
<laughs>
ஒரு 15 லட்சம் ரூபா இருக்கா கையில?
இல்லைங்க ஐயா.
கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை உள்ளதுக்கு போட்டுருவேன். அப்படி நானால சொல்லுதேன். அந்த எரும மாடு சொல்லுதுடா, காலில் விட்டுவா.
ஆமாங்க ஐயா. உண்மைதாங்க ஐயா.
நான் பொய்யா சொல்லுவேன்? இந்த உண்மையை சொல்லியுமே நான் பொய் சொல்லுவேன்னு 4 பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்ல உண்மைதாங்க ஐயா, கேக்குறாங்க.
கண்ண முடிக்கா. இந்தா கேஸ்ல இருந்து விடுதலை ஆக்கி தருவேன், உன்னைய தேடி வர வைக்கிறேன். பற்றிக்கொள். வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் வந்து என்னை வந்து பாரு.
சரி.
இந்த போட்டோ அவங்க கொடுத்துட்டான். இந்தா சாப்பிட்டு போகணும், பட்னியா போகக்கூடாது, எனக்கு பிடிக்காத விஷயம். என்ன இந்த கொடுத்துக்காங்க.
சரிங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்? என்ன கடை யார் வச்சிருக்கா? ஹோட்டல் ஹோட்டல். இரு இரு இரு, யார் அது?
வீட்டுக்காரமா வீட்டுக்காரங்க.
வீட்டுப்பா
ஹோட்டல் நீங்களா? இல்ல இல்ல வீட்டுக்காரங்க.
ஹோட்டல் நீ தான் வீட்டம்மாளா? ஊதுல கீழே விழுந்துட போற, கால் விழுந்துவா. என்ன நீ அவ்வளவு சாப்பிடாம வச்சிருக்கியா? ஏக்கா என்ன ஊர்வலம் போற உள்ளுக்குள்ளே உட்காரு வைக்காம. உங்க ரெண்டு ஒரு மனசும் சாமிட்ட போறப்பா, உட்கார்ந்து விட்டுவாங்க. உங்க இடத்துக்கு இடது பக்கத்துல 2-3 மரம் இருக்க. என்ன மரம் இருக்கு? ஒரு சின்ன 2 பேரும் உட்கார்ற மாதிரி ஒரு பாலம் இருக்கு. அதை தாண்டி போனோம்னா ஒரு சின்ன டேனிங், அந்த டேனிங்ல ரைட் சைட்ல ஒரு சின்ன சாமி கும்பிடுற இடம் இருக்கு. இருக்கிறப்பா காலில் வந்துட்டாங்க. போச்சு, நம்ம குதிரை அவ்வளவு தூரம் போச்சு. சரி என்னன்னு பார்ப்போம். என்ன கையை உதறக்கூடாதுன்னு இருக்கு. என்ன இப்ப நீ வச்சிருக்கக்கூடிய தொழில் நிறைந்த வருமானத்தை தராத வேதனையும், அடுத்து பொருள் வாங்க கூட பணம் பற்றாக்குறையான சூழ்நிலை இருக்கு. இதுக்கிடையில கடன் உதவி யார்ட்டையாவது கிடைக்குமாங்கிற ஒரு எண்ணமும் சிந்தனையும் உன் மனசுக்குள்ள இருக்கு. இடைப்பட்ட காலத்துல உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து விட்டீர்கள். இங்க இருக்க இடத்த மாத்தணுங்கிற சூழ்நிலை கிரகப்படி இருக்கு. ஆனா மாத்த வேண்டாம், உங்களை வாழ வச்சு தரேன். இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து இருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
அடைச்சு தாரேன். சந்தோஷமா இருங்க. என்னை நினைச்சு கும்பிட்டுக்காடா, பணம் வந்து சேரும். ஒருத்தருடைய உதவியால வாழ்வாய், வெற்றி உண்டு. இந்த அப்படி வா மகளே, ஆரோக்கியமா இருப்ப, ஆனந்தமா இருப்ப, சந்தோஷமா இரு. சாப்பிட்டுக்கோங்க, வயிறார சாப்பிடுங்க, நல்லா இருங்க. இன்னைக்கு நமக்கு என்னவெல்லாம் போட்டிருக்கோம்? சாம்பார், ரசம், மோர், பூசணிக்காய் கூட்டு, மோர் எல்லாம் எல்லாம் இருக்கு. எல்லாரும் நல்ல முறையில சாப்பிடணும், யாரும் அறகுறையா சாப்பிடக்கூடாது. மகனா சரி என்னப்பா கவலைப்படாதீங்க என் செல்லங்களே. அது யார் அந்த ஆளு? சாமி உச்சந்தலையில அரிப்படுத்துச்சா?
உடம்பு.
என்ன கருப்பசாமி? கடவுளே கடவுளுங்க. ரத்தத்தை எடுத்து பார்த்தேன், ஒன்னும் விஷக்கடியெல்லாம் இருக்கிறது மாதிரி எல்லாம் ரிப்போர்ட்ல இல்லையே. விஷக்கடி இல்ல அப்படின்னா இது எப்படி வேற எதுவும் வைரஸ்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா வைரஸ்கள் இல்லை. ஆனா இந்த ஸ்கின் டிசீஸ்ல சோரியாசிஸ் ஆரம்பமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கு. அதுக்குரிய மருந்துகள் நீங்க வந்து வெளிப்புறமிகம் தான் பண்ணியிருக்கிறீங்க. உள்ள சாப்பிடுற மாதிரி எதுவும் தந்தாங்களா? தூங்குறதுக்கு தந்திருப்பாங்க, வேற ஒண்ணு இருக்காது. தூங்குதியா நல்ல நீ கால் வந்துட்டு வா. வாங்க, அரிப்பை நிப்பாட்டி தந்துடுறேன், பிள்ளைய காப்பாத்திடுவோம்.
சரிங்க.
அடுத்து படராம அதையும் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி தந்துடுறேன்.
சரி.
என்ன? ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சோரியாசிஸ், வெண்படலம் இவைகளுக்கு இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும். சோரியாசிஸுக்கும் வெண்படலத்துக்கும் மேலாம் வெள்ளை வெள்ளையா விழுதுலா, அதுக்கும் இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்னா அடுத்து வளராம நிறுத்திக்கலாம். அதனால பாதி போறாம நிறுத்திக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம பண்ணிக்கணும். சரினா கால் வந்துவாங்க. எவ்வளவு எல்லா விஞ்ஞானிகளும் கண்டறிந்து தோல்வி அடைந்த ஒரு பெரிய வியாதி தான் அந்த வியாதி. சோரியாசிஸ் வராம வேற மாதிரி இருக்குன்னா அதுக்கு பேரு ஸ்கின் ஏரியான்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. ஒண்ணும் கவலைப்படாத, நான் ஒரு மருந்து சொல்லுதேன், அதை தேய்ச்சி நீ குளிச்சு வர இந்த நோய் உன்னை விட்டு போயிரும், அடுத்து வளராது. சரினா காப்பாத்தி தரேன். வேற என்ன வேணும்?
சரி.
இந்தாடா ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு.
கல்வியிலையும் படிச்சு நல்லபடியா வரும்.
அவனுடைய மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? இப்போதைக்கு அவன் கல்வியில மனதை செலுத்தக்கூடிய சூழல் அல்ல. இன்னும் 3 முறை உன் பையன் என்னைய பார்க்கும் பொழுது இந்த அரிப்புல இருந்து விடுதலை ஆயிடுவான்.
சரி.
அதுக்கு பிறகு அமைதியா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிருவான். கவலையை துறவிடு, ஆனந்தமா இரு, போயிட்டு வாங்க. நல்ல நிம்மதியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, போங்க. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் எல்லை. ஆமா, என்ன விஷயம்? ஆ ஆ ஆ வண்டி வாகனமா? வண்டி வாகனம் சொந்தமான தொழில் யாருப்பா வச்சிருக்கா? என்னையா? சாப்பிடலாம் சாப்பிடலாம், அது சாப்பிடலாம். நான் சொல்றது வேற.
வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யார் வச்சிருக்கா?
வாங்க, எப்படி வாங்க.
வச்சிருந்தா வெளியில வாங்க முடியல. என்ன வண்டி வச்சிருக்க? டிராக்டர்.
காளவாசல்
காலவாசல் தெரியும், சிம்மக்கல் காளவாசல், மதுரை மாநகர்.
காளவாசல் செங்கல் காளவாசல்.
ஓகே, காலம் சொல்லலாம். காலம் போய் அங்க தள்ளி நில்லுங்க செல்ல மக்களே, தள்ளி நில்லுங்க.
எல்லாரும் முன்னாடி வந்தா எப்படி போக முடியும்? சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இல்ல, அவங்களுக்கு இடம் இருக்காங்க.
ஓராண்டு காலங்கள் உன்னுடைய தொழிலை செம்மையா பார்க்க முடியாத மனவேதனையும் நஷ்டமும் நடக்கு. கடன்களால கொஞ்சம் மன உபாதைகள் இருக்கு. அந்த இடத்தையும் மாற்றக்கூடிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு சம்சயமும் பொருள்கள் கிடைக்காத குறைகளும் இருக்கும். புரியுதா? அதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு கேட்டேன். யாராலும் மந்திர தந்திரங்கள் நடத்தவில்லை என்பது உண்மை. வீணாக நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். கிரக நிலைகள் சரியில்லாம இருக்கு. இவைகள் மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். ரெண்டு பேரையும் கண்ண மூடி உட்கார சொல்லி சொல்லுதுன்றது. கண்ணாடி களத்துக்கா? குன்னத்தூர்னு ஒரு ஊர் இருக்கா? எங்க இருக்குது? குன்றம், திருப்பரங்குன்றம். ஒரு காலத்துல அதுக்கு
கொடை ரோடு.
திருப்பரங்குன்றம் இருக்குல்லடா, அந்த திருப்பரங்குன்றம் ஒரு காலத்துல தமிழ்ல குன்னத்தூர்னு பேர்.
ஆமாம் சார்.
கால். குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன். விளையாட்டா பேசணும்னு மட்டும் நினைச்சிடாத. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரு தரிசனம் செய்துட்டு அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை என்கிட்ட கொண்டு வந்து கொடு. உன்னுடைய காளவாசல் தொழிலை நல்லா ஓட்டித்தாரேன். இப்ப நீ வச்சிருக்கிற வண்டி அடிக்கடி பழுதடையுது. அடுத்து ஒரு வண்டியும் இறக்கி தாரேன். தொழிலை வளமாக்கி தந்துருதேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்லா வேலை கிடைச்சு நல்லா.
உன் பையனுக்கு 6 மாதத்துக்குள்ள வேலை கிடைக்கும், வெற்றி உண்டு. முத மாத சம்பளம் தர்மத்துக்கு கொடுத்துரு, கோயிலுக்கு ஜெயிச்சு வா.
புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன்.
வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அதை பத்தி இப்ப கேட்க வேண்டாம்.
இல்லை, ஆரம்பிச்சாங்க சார். அதே தொழில் தான், புது தொழில் இல்லை, வேற இடம் மாறி செஞ்சிருக்கேன் புதுசாக.
அதான் இடமாற்றத்தை பத்தி பேசுறேன், நீ ஒண்ணுமே பேசலையே. ரெண்டையும் நல்லாக்கி தரேன். சந்தோஷமா இருமகனே. 3 முறை என்னைய பார்க்கவா.
சரி சார்.
சாப்பிடாம போனா உன்னை சும்மா விட மாட்டேன். போந்தானே
எத்தனை தடவை சாமி எப்ப போகணும்?
உன் மனசுல தோணிரும், வந்துரு.
சரி சார்.
கருப்பசாமிக்கு அப்படியா? 1 2 3 4 5 6 7 8 9 10 பாஸ் போடு. என்னப்பா வெளிநாடு சம்பந்தமா யாருப்பா கேள்வி கேட்டு வந்திருக்கா? மதுரை மாநகர் வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்கீங்களா? இருக்கா? வாங்கங்க. மனம் என்னும் கோவிலிலே பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா?
எல்லாம் ரெடியா கொடுத்து
கால் வந்துட்டு வா. செய்து தோல்வி அடைந்து பணத்தை இழந்து வேதனைப்பட்டு ஏமாந்து தெருவில் நின்னியாம்ல, கால் வந்துட்டு வா. இப்ப நீ போட்டிருக்கக்கூடிய கம்பெனில வேலை வந்து 7 பேருக்கு இருக்கு. அதுல உன்னை கூப்பிடுவாங்க. போய் ஒரு மாசம் நீ சும்மா தான் இருப்ப, பயந்துராத, உன்னை நான் காப்பாத்திருவேன். வேலை வந்தாச்சு, விசாவும் வந்தாச்சு. இப்படி அசத்து
உடம்பு ரொம்ப சரி.
ஒண்ணும் இல்லை. மெடிக்கல் வீட்டுல அதை காட்டாம உன்னை மீட்டி விட்டுருவேன். சந்தோஷமா இருக்கும். சாப்பிட்டு போறேடா தம்பி. கோர்ட்ல வழக்கு யாருக்கு இருக்கு? வழக்கு வாங்க, வராங்களா? என்னக்கா வழக்கு?
வீடு 7 வருஷம் கோர்ட்டில் கேஸ்.
காலில் விழுந்துட்டு வாக்கா. உங்களுக்கு என்ன வழக்கு? அதான் என்ன சம்பந்தமான வழக்கு? இருங்க கூப்பிடுறேன். ஓடிப்பிறான், அங்கேயே நின்னுங்க. இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு வா. உட்கார முடியுமா? பாண்டி முனி வராரா, போய் கும்பிடுவியா?
கோயில்கிட்ட இருக்க முடியாது.
கோயில்கிட்ட தான் வீடு இருக்கோ, பக்கத்துல வராரு, அதான் கேட்டேன். எதுவும் கிடாய் கிடாய் விட்டணுமா?
இல்லை சாமி, எங்கள் சாமி கெட்ட விடாது.
ஏன்
எங்கள் சாமி அந்த கோயிலுக்கு வெட்ட விடாது.
உங்க சாமி குழுக்குள்ள அப்படி ஒரு இருக்குன்னா அரசியல்வாதி மாதிரி சாமியும் பயன்படுத்துறீங்களே உள்ளையா?
இல்லையே சார்.
சரி, இருந்தாலும் காலில் விட்டுவா, பாத்துக்கிடுவோம். சரி இருக்கு. அவங்க சாமி வெட்ட விடாதான் சொல்லு. ஏய் நீ எதுக்காக போய் விட்டன? எனக்கு நான் திங்கணும்ல. ஆட்டின் கழுத்தை அறுத்து புசுக்கி கையில் கொடுத்தால் வாங்கி புசிப்பரோ கடவுள். யாரு? ஆசிய ஜோதிட கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதினார். ஆட்டின் கழுத்தை அறுத்து அதை புசுக்கி, புசுக்கினா அர்த்தம் நல்ல சுட்டு கறி சமைத்து கையில கொடுத்தா வாங்கி புசிப்பரோ கடவுள். வாங்கி தின்னாரா எனக்காது? அப்படி திங்கலிய நீங்க எதுக்கு செஞ்சீங்க? உங்க ஆதுக்கு வெட்டி தின்னுக்கிட்டாலே இது இல்லையா அப்படின்னு அர்த்தம். அதான உண்மை. ஆனா அப்படி இல்லை. எப்படி நம்ம முன்னோர்கள்ல சில பேர் இறந்தவங்களை தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு, தாத்தா ஆட்டுக்கறி நல்லா சாப்பிடுவாருடா, அவருக்கு நல்லா வெட்டி சமைச்சு நம்மளும் சாப்பிடணும்னு சொல்லி கும்பிட்ட வழக்கம் தான் இப்ப நம்ம படைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால சாமி எந்த சாமியும் வந்து என்ன செய்யல, கேட்கல. இதுதான் உண்மை. உன்னுடைய வீடு மீளுமா அப்படின்னு பார்த்தேன். ஜட்ஜ்மெண்ட் வந்துரும்னு சொல்லி போன வருத்தமெல்லாம் ரொம்ப சிறப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியா. டக்குன்னு ஆர்குமெண்ட்ல வந்து 6 மாதம் தள்ளி போட்ட பிறகு இன்னைய வரை விடை வரல. அதனால அடுத்த ஆன்சர் என்னன்னு பாக்குறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருதியா, என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். கண்ண மூடி உட்காரு.
சரி, ஓகே. கொஞ்சம் பணம் கட்ட வேண்டி இருக்கும்.
பணம் கட்டணும்.
அந்த பணத்தை கட்டி முடிச்சு உன் பக்கத்துல நீதியை வாங்கி உன் வீட்டை நான் தந்துருந்தேன். கால் வா. கருப்பசாமிக்கு வெற்றி அடைவோம். நாம் என்ன அடைவோம்? வெற்றி அடைவோம். இந்த வருக மகளே, வா. கள்ளமில்லாத செல்ல மகள் நீ. உன் வீடு சொத்துக்களை உனக்கு வாங்கி தரேன். மங்களமா என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. ஆனா பட்னியா மட்டும் போயிடக்கூடாது. உட்கார். கருப்பசாமிக்கு என்னய்யா? ஆமா ஆமா ஆமா. பணம் கொடுத்து ஏமாத்தாங்களா? யாரே? யாரோ பணம் பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்துட்டு சொல்லி வருத்தப்பட்டு இருக்காங்க. யார்ட்டமா கொடுத்தீங்க?
100
ஒரு கிலோ வட்டி கொடுத்தீங்களா? எத்தனை லட்சம்?
8 லட்சம்.
பரவாயில்லையே, இன்னும் 2 லட்சம் கொடுத்துருக்க வேண்டியதானே. 10 லட்சமா ரவுண்டா இருக்கும்ல. கால் வந்துவா.
அவங்க அம்மா தானே?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நல்ல காலில் விட கும்பிட்டுவா. ஹைகோர்ட்டை தாண்டி குதிரை போகுதா? எங்க இருக்கு உங்க வீடு?
மதுரை மாடக்குளம்.
மாடக்கோயில் சத்தம் கோர்ட்டு. உங்க வீட்டு பக்கம் ஒரு சின்ன கடை தெரியுதே, யாரு கடை அது?
கடை.
யாருடைய கடை?
அது வேற.
பக்கத்துல வா. பராசக்தி வழிபாடு பண்ணுவாங்களோ அந்த தெருல இருக்கும்.
ஆமாம் சார்.
ஓம் சக்தி ஓம் சக்தி சத்தம் கேட்க காதுல.
ஆமாம்.
கால் வந்துவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வயாம முருகனை கூப்பிட ஏதோ ஒண்ணு இருக்கு. சரி இருங்க, பாத்துக்கிடுவோம். உன் பணத்தை இப்ப வாங்கி தரணும். இன்னும் ஒரு கேள்வி, என்ன வேணும் வேற?
என் மயனை சாமி
என்ன செய்தான் இப்ப?
படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு.
சொன்னா வருத்தப்படுவியா? என் கையில என்ன இருக்கு பாரு. பூ பெண்ணுக்கு அடையாளம். ஒரு பெண்ணால உன் மகன் பாதிக்கப்படுவான். வெற்றிவேல் முருகனுக்கு 4 நேரம் சொன்ன புரிய வேண்டாமா? முருகனுக்கு எத்தனை முன்னாட்டி?
ரெண்டு பொண்ணு.
இவன் ஒருத்திய காதலிப்பான், இன்னொருத்திய கெட்டுவான். காதலிக்கிற பெண்ணால மன வருத்தப்படுவான். அப்படி ஒரு நிலைமை வராம காப்பாத்தி உன் பிள்ளைய மீட்டி தந்துடுறேன். கால் வந்துவான். சுவாமியே, கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகாம பணத்தை வாங்கி தரேன். உன் மகனை திருத்தி வெற்றியாக்கி உன்னை நிம்மதியா வாழ வைக்க. நல்லா சாப்பிடாம போக கூடாது, பாத்துக்கோ. கருப்பசாமிக்கு. ஆமா, என்ன விஷயம்? ஆமா ஆமா சாமி, நான் ஒரு பெரிய ஃபைல் ஒண்ணு தயார் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கையில வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு அனுமதியும் கொஞ்சம் பணமும் கிடைச்சா அதை நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். என்ன பையில வச்சிருக்க?
கோரிக்கையா எழுதி வச்சிருக்கேன்.
யார் எனக்கு வச்சிருக்கியா? என்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கியா? நான் அதை சொல்லல. தொழில் சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல் ஒருத்தன் தயார் பண்ணி வச்சிருக்கான். யாருப்பா அது? தொழில் சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் தயார் பண்ணி பேங்க் மூலமா பணம் வாங்கணும்னு நினைச்சிருக்கிய. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி, ஓகே. 1 பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. அடுத்து யாரு சாமி? எனக்கு ஞாபகப்படுத்தல இந்த விஷயத்தை. அப்படி சரி. பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா வந்தது யாருப்பா? பாத்துக்கிட்டே. உனக்கு யாருடா?
பொண்ணுக்கு மகள் காசு பேசி பொண்ணுக்கு கல்யாணம்
ஓ பொண்ணுக்கா?
ஆமாம்.
அப்படியா? நீ கிழவனால டை அடிச்சிருக்கியோ? இது யாரு?
நான் தனியா, நான் என் பிள்ளைக்கு தாங்க வந்திருக்கேன். அதுதான் கூப்பிட்டு.
எல்லாரும் ஏஞ்சிருந்துங்க. நீ யாரு? இது யாருடா?
நான் மட்டும் தான்.
நீ ஓம் பிள்ளை காக்க வந்திருக்க, நீ ஓம் பொண்ணு காக்க வந்திருக்க. 3 இருந்த பக்கம் வாங்க. டிகிரி படிச்ச பொண்ணு யாரு?
என் பிள்ளை படிச்சுக்கிட்டு. என் பொண்ணு, என் பிள்ளை டைரி, என் பிள்ளை டைரியா பூரா.
டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கு ஓம் பிள்ளை. MA MBA. MA என்னது? தமிழா இங்கிலீஷா? பிலாசபி, தத்துவம். என்ன தத்துவவியல். மதுரையை விட்டு வெளியில போய் குதிரை நிக்க உங்களுக்கு ஊர் மதுரையா?
ஆமா,
மதுரை இருந்த இடம்.
அண்ணா நகர்.
சரி உட்காருங்க. எப்ப உன் பிள்ளை மனமெல்லாம் நல்ல மனசு தாண்டா. ஆனா அடிக்கடி ஒரு ஜட்ஜ்மெண்ட் மட்டும் உடனே சொல்ல மாட்டான். ஒயாத மனக்குழப்பமான வார்த்தையை தான் சொல்லுவான். அதனால அவன் மனசுக்குள்ள எதுவும் அறைகள் இருக்குமோ பிரச்சனை இருக்குமோங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கலாம். அந்த மனதை திருத்தி உங்களுக்கு கட்டுப்பட வச்சு கல்யாணம் நடத்திருந்தா போதும்ல, கால் விட்டுவாங்க. ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி. அது யாரு? காளியம்மா எங்க இருக்கு?
பத்திரங்களி மணப்புறம்
அங்க கும்பிட்டு இருக்கீங்களோ?
போயிட்டு இருக்கேன்.
அவ வந்து நிக்கிறாள, அதான் கேட்டேன். எப்போதும் 10 நாளைக்கு ஒருக்க 15 நாளைக்கு ஒருக்க போவீங்களா?
செவ்வாய் வெள்ளி பாண்டிட்டையும் காளிட்டையும் போயிட்டு
ரெகுலராக போயிட்டு இருக்கேன் சாமி.
போய்கிட்டு இருக்கீங்களா?
பொண்ணு வந்து இன்னொரு பையனை லவ் பண்றேன், அவ்வளோதான்.
நான் இப்ப பேசுனேன் இங்கிலீஷ்லயே பேசுனேன், நீ நான் நாகரிகமா சொன்னேன், நீ ஓப்பனா பேசுன.
மன வேதனை.
அந்த மரத்தை மாத்தி தெளிவு பண்ணி உன் பிள்ளைய காப்பாத்தி தரேன். அங்க இருந்து கட் பண்ணி வெளியே கொண்டு வந்துருவோம். அவன் நல்லவன் இல்ல, கெட்டுருவா. இந்தா காப்பாத்துறேன் கருப்பசாமி.
காப்பாத்து.
வார புதன்கிழமை அன்னைக்கு அவ போட்டாவை கொண்டு வா, ஜெயிக்கிறேன். இந்தா நல்லா இருடா, யார்ட்டையும் சொல்லாண்டா என்ன போயிட்டா போ. கருப்பசாமிக்கு.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.